சென்னை திருவேற்காடு கோலடியில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து விளையாட்டு வீரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெய்ஹரிஷ். ஜெய்ஹரிஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாசினி. திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு நகராட்சி கோலடி பகுதியில் விளையாட்டு மைதானத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பகுதியில் விளையாட்டு உபகரணங்கள் மீது மண்ணை தூவி விளையாட்டு வீரர்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவேற்காடு பகுதியில் சுமார் கோலடியில் விளையாட்டு மைதானம் 13 ஏக்கரில் உள்ளது. இதில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைய உள்ளது. சுமார் 1000 கோடி ரூபாய் செலவில் 3 நகராட்சி மற்றும் 9 ஊராட்சிகளை இணைக்கும் வகையில் பிரம்மாண்டமாக இந்த பகுதியில் இந்த திட்டமானது செயல்படுத்த உள்ளது. இதற்கு 200க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் மற்றும் இந்த பகுதிவாசிகள் ஒன்று கூடி இன்று அந்த மைதானத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர் மற்றும் அதை வேண்டாம் என கோஷங்களை எழுப்பியும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேட், பால், கால்பந்து போன்ற உபகரணங்களை கீழே போட்டு மண்ணை தூவி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோலடி விளையாட்டு மைதானத்தில் கிரிக்கெட், கால்பந்து, கபடி, சிலம்பம் உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சிறுமிகள், பெண்கள் உட்பட 500க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் பயிற்சி மற்றும் பொழுதுபோக்கிற்காக இந்த பகுதியில் விளையாடி வருகின்றனர். திருவேற்காடு, பூந்தமல்லி, மாங்காடு உள்ளிட்ட நகராட்சிகளையும் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு திருவேற்காடு கோலடி பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைய உள்ளது குறிப்பிடத்தக்கது. விளையாட்டு மைதானம் மட்டுமல்லாமல் அருகே நீர்நிலை, தேவாலயம், அரசு பள்ளி இருப்பதால் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைய எதிர்ப்பு தெரிவித்து இந்த பகுதிவாசிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதும் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாற்று இடத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் எனவும் நிலத்தடி நீர் குறிப்பாக பாதிக்கப்படும் மற்றும் சுகாதார சீர்கேடு ஏற்படும் என்பதாலும் இந்த திட்டத்தை வேறு பகுதியில் செயல்படுத்த வேண்டும் என தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. ஆசினி.
விவரங்களுக்கு நன்றி ஜெய்ஹரிஷ்.